இப்போ தான் vijay அரசியலில் இவ்வளவு சிக்கல் இருக்கிறதா? நான் தான் பாஷான்னு நினைச்சேன், நமக்கு மீது பாஷா அமித்ஷா இருக்கிறார். 12ஆம் தேதி விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. கொலை குற்றவாளி நீயா, கொலை செய்தாயா, 41 பேர் மரணத்திற்கு நீதான் காரணமா? இப்படி CBI பல கேள்விகளை கேட்பதற்கு கேள்வி பட்டியல் தயார். vijay வசனம் பேசுவதெல்லாம் CBI அலுவலகத்தில் நடக்காது. வருமான வரித்துறை அதிகாரிகள் நெய்வேலியில் படப்பிடிப்பில் இருந்த பொழுது காரில் நடுவில் அமர வைத்த டோப்பாவை கலட்டி சென்னை வரை கூட்டி வந்த வரலாறெல்லாம் விஜய்க்கு தெரியும். இப்போ நெய்வேலி டு சென்னைக்கே இந்த நிலைமைனா இப்போ டெல்லி போகணும், சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகணும்.
பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா CBI வந்து ஒரு வழக்கை விசாரிச்சாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நீர்த்து போகும், பெருமளவில் வந்துட்டு அந்த விசாரணை விசாரணையாக தான் இருக்கும், தண்டனை யாருக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழக்கு எதை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் விஜயை சிறைப்படுத்துகிற அளவுக்கு போகும்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், vijay திகார் ஜெயிலில் அடைக்கப்படுகிற வரை போகும். vijay வெற்றி பெற்று அமித்ஷா தோற்றால் வரலாறு மாறும், வரலாறு மாறும். அமித்ஷா தோற்றுவிட்டார் விஜயிடம், வரலாறு மாறும். அதை நம்ம பார்க்கலாம்.
நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
Jananayagan படம் ரிலீஸ் வந்து ரொம்ப எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, vijay ரசிகர்கள், தவெக தொண்டர்கள். ஆனால் பாருங்க, சென்சார் போர்டு வந்து என்ன அனுமதி வழங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட் வந்துட்டு கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறாங்க. இதுலேயும் ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படி பார்க்குறீங்க?
100% அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது. நீங்கள் அரசியல் இல்லாமல் இந்தியாவில் எந்த நடவடிக்கையும் நகராது. நீங்கள் தெரு முனையில் ஒரு பெட்டிக்கடை வைத்திருப்பதற்கு கூட அரசியல் தேவைப்படுகிறது. பெட்டிக்கடையில் ஸ்டாலின் போட்டாவை மாட்டி வைத்தால்தான் அந்த சமூக விரோதிகள் அதை கடக்கிற போது பயபக்தியோடு கடந்து போவான். இல்லை என்றால் மாமூல் கொடு, ஒரு பாக்கெட் சிகரெட்டு கொடு, வாங்கிட்டு 200 ரூபா வச்சுக்கிட்டா கணக்கு போயிடுவான். முதலமைச்சர் படம் மாட்டியிருந்தால் வாங்கிட்டு காசு கொடுப்பான். அப்போது பெட்டிக்கடை நடத்துவதற்கு கூட இந்த தமிழ்நாட்டில் அரசியல் தேவைப்படுகிறது. அப்போது 500 கோடி ரூபாய் படம் எடுப்பதற்கு, எதிர்கால முதலமைச்சர் ஆவதற்கு கடுமையான அரசியல் தேவைப்படுகிறது. இப்போ தான் vijay அரசியலில் இவ்வளவு சிக்கல் இருக்கிறதா? நான் தான் பாஷான்னு நினைச்சேன், நமக்கு மீது பாஷா அமித்ஷா இருக்கிறார். நமக்கு மேலே பாஷா யாரு? டெல்லி பாஷா. டெல்லி பாஷாவை யாரோ கடந்து போவது சாதாரண விஷயம் அல்ல. அப்போது 12ஆம் தேதி விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. கொலை குற்றவாளி நீயா, கொலை செய்தாயா, 41 பேர் மரணத்திற்கு நீதான் காரணமா, இப்படி CBI பல கேள்விகளை கேட்பதற்கு கேள்வி பட்டியல் தயார். vijay வசனம் பேசுவதெல்லாம் CBI அலுவலகத்தில் நடக்காது. இதே வருமான வரித்துறை அதிகாரிகள் நெய்வேலியில் படப்பிடிப்பில் இருந்த பொழுது காரில் நடுவில் அமர வைத்த டோப்பாவை கலட்டி சென்னை வரை கூட்டி வந்த வரலாறெல்லாம் விஜய்க்கு தெரியும். இப்போ நெய்வேலி டு சென்னைக்கே இந்த நிலைமைனா இப்போ டெல்லி போகணும், சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகணும். நீங்கள் மலேசியா மாலிக், மாஃபியா மாலிக், நீங்கள் எங்கே டெல்லிக்கு சார்ட்டர் ஃப்ளைட் அனுப்புவாரா? உனக்கு மாலிக்கு என்ன தொடர்பு? இதெல்லாம் யார் கேட்பா? CBI கேட்கும். இந்த 500 கோடி ரூபாய் வரவு செலவு ஏது? 500 கோடி ரூபாய் கள்ளப்பணமா, நல்ல பணமா, இல்லை மாலிக் பணமா?
சினிமாவில் நடிச்சு சம்பாதிச்ச பணம் தானே.
இல்லை சினிமா இதுக்கு வரி கட்டியிருக்கியா?
அவர் தான் பர்ஃபெக்டா வரி கட்டுற ஆளாச்சு.
இல்லை வரி கட்டினா அப்புறம் ஏன் டோப்பாவை கட்டி நெய்வேலியிலேருந்து சென்னை கூப்பிட்டு வந்தாங்க? வரி கட்டினா சென்னையிலே விசாரிச்சிருப்பாங்க, போய் நெய்வேலியில் பிடிச்சிட்டு வந்துருக்க மாட்டாங்க. டோப்பாவை கழட்டி சென்டராக உட்கார வச்சு, மோட்டார் சைக்கிளை நடுவில் உட்கார வச்சு, முன்னாடி ஒருத்தர் ஓட்டுவார், பின்னாடி ஒருத்தர் பிடிச்சிக்குவார்ல, அதுபோல் vijay பிடிச்சி வர வேண்டிய அவசியம் இல்லை. வரி கட்டினா வரித்துறை அதிகாரிகள் நெய்வேலிக்கெல்லாம் வரமாட்டான். அப்போது சார்ட்டர் ஃப்ளைட்டில் ஒரு நாளைக்கு 50 லட்ச ரூபா விமானத்துக்கு வாடகை, 300 கோடி ரூபாய் விமானத்தில் போவதற்கு மாலிக்கு உனக்கு என்ன தொடர்பு? அவருடைய கள்ளப்பணம் உங்ககிட்ட இருக்கா, இல்லை உன்னுடைய கள்ளப்பணம் அவர்கிட்ட இருக்கா? இப்படியெல்லாம் அவங்க கேட்கப்படும். வேர்த்து விறுவிறுக்கும், டெல்லி குளிரில் மேலும் வியர்க்கும். CBI விசாரணை என்பது நீங்கள் அத்தனை தகவலும் வைத்துக்கொண்டு சரிபார்ப்பது தான் CBI விசாரணை. 41 பேர் மரணத்திற்கு பிறகு அந்த கூட்டத்தை யார், அத்தனை இடைஞ்சல்கள் அந்த கூட்டத்தை நடத்துவதற்கு யார் அனுமதி கொடுத்தது? உன்னுடைய ஓட்டுநர், புஸ்ஸி பொதுச் செயலாளர், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் அத்தனை பேரும் உன்னை கையை காமிச்சிட்டாங்க. நீதான் காரணம். கூட்டத்தை அங்கேயே நிறுத்தி வை, நான் வருவேன் ராத்திரி 8 மணிக்கு, காலையில் 8 மணிலேருந்து ராத்திரி 8 மணிக்கு அங்கே தான் வருவேன். சனிக்கிழமை உன்னை யார் கூட்டத்தை நடத்த சொன்னாங்க? இப்படி பல கேள்விகளுக்கு விடை தெரியாத பல கேள்விகளுக்கு விடை சொல்ல வேண்டி இருக்கும் ஜோசப் vijay. இதுதான் டெல்லி அரசியல், தமிழக அரசியல்.
இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பாஜகவுடைய சதித்திட்டம் தான் இதுக்கு முழுசா காரணம். என்ன அப்படின்னா, vijay வந்து எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், அதற்காக கொடுக்கப்படும் குடைச்சல் இது அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், இது உண்மையா?
உண்மைதான், இதுதான் அரசியல்.
எப்பாடுபட்டாவது திமுகவை தோற்கடிக்க வேண்டும். யார் சொல்றா? அமித்ஷா. இதுதான் அந்த பாடு. யார? விஜய என்டிஏ கூட்டணிகள் கொண்டு வருவது தான் பாடு.
ஒருவேளை அவர் என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு அப்படின்னா ஜெயிக்க முடியுமா? ஏற்கனவே அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சு அதிமுகவோட வாக்குகள் வந்துட்டு கண்டிப்பா செதறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இப்ப விஜயம் போய் ஒருவேளை என்டிஏ கூட்டணியில இணைஞ்சாரு, நெருக்கடி காரணமாக இணைஞ்சாரு அப்படின்னா கிட்டத்தட்ட அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது என்னவாகும்னு நினைக்கிறீங்க?
வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவர் ஆவார்.
இல்ல முடிஞ்சிடும். பாஜக கூட கூட்டணி வச்சா மொத்தமா முடிஞ்சிடும். ஏன்னா கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
இல்லை, ராத்திரியில் சொல்கிறதா பகலில் சேர்ந்து கொள்வதுதான். கருணாநிதிக்கு கொள்கை எதிரி பாஜகன்னு அவரோட கூட்டணி வைத்துக் கொண்டார். ஜெயலலிதா கொள்கை எதிரின்னு கூட்டணி வைத்துக் கொண்டார். விஜய்க்கு அந்த ஆண்டவனோட கூட்டணி, மக்களோட கூட்டணின்னு ஜெயலலிதாவோட கூட்டணி வைத்துக் கொண்டார். இதெல்லாம் நரி பரியாவது பரி நரியாவதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலில் தூங்கி எந்திரிச்சா மாறி போயிடும். இவர்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. காந்தி அதான் இவர்கள் கொள்கை. இப்போ 200 கோடி ரூபாய் சம்பளம், அரசியலுக்கு போனால் 2000 கோடி வரும், 2000 கோடி வரும். விஜய் எந்த ஊழலை எதிர்த்து ஏதாவது பேசியிருக்காரா? எந்த ஊழலும் எது சாராய கடை ஒளி பண்ணாரா? இல்லை. அனைவருக்கு இலவச கல்வினாரா? இல்லை. காவிரியில் தண்ணி வருனாரா? இல்லை. ஒன்றும் சொல்லலை. எப்படியாவது திருடுவதற்கு ஒரு 200 கோடி இப்போ சம்பளம் வாங்குகிறோம், 2000 கோடி திருடுவதற்கு என்ன வழி? இது அரசியல்.
அவர் தான் வீடு கட்டி தரேன், வண்டி வாங்கி தரேன், மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல.
இப்படி 48 கட்சி இதையே சொல்லியிருக்கான். எத்தனை வருஷமா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இவன் 49வது கட்சி. இதெல்லாம் என்ன காலையில் சொல்றது மத்தியானம் மறந்துடுவாங்க. என்ன சொன்னோம் யாருக்கே தெரியாது. பெரியார் யார் அவருக்கே தெரியாது. அஞ்சலையமார் எல்லா கட் அவுட் இருந்து நான் பார்த்தேன்ப்பா. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் திரிஷாவும் நயன்தாராவும் கீர்த்தி சுரேஷும் தமன்னா, இதுதான். இந்த ஜெகதீஷ் பழனிசாமி ரூட் நிறுவனத்தில் ஒப்பந்தக்கார நடிகைகள், இதுதான் எனக்கு தெரியும். இதுதான் அவருடைய அரசியல்.
ஒரு நடிகன் அப்படிங்கிறதுனால தான் அவருக்கு இவ்வளவு விமர்சனமா சார்?
நடிகர்களுக்கு எதுக்கு அரசியல்? நடிகர் நடித்த
அப்படின்னு பார்த்தா ஜெயலலிதா மேடம் வந்திருக்க முடியாது, எம்ஜிஆர் வந்திருக்க முடியாது, கருணாநிதி வந்திருக்க.
எல்லாமே சாபக்கேடு, தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு. கக்கன் எங்க, காமராஜ் எங்க, பெரியார் எங்க, ஜீவா எங்க? இவர்கள் தான் தியாகிகள். இவர்களெல்லாம் சுகவாசிகள். திரைப்பட கொட்டகையில் நீங்கள் மிக சுகமாக பாலியல் வக்கிரமங்களை மக்களிடம் விதைத்து அதன் மூலம் ஓட்டுகளை அறுவடை செய்கிற மாபெரும் பாலியல் குற்றவாளிகள் தான் இந்த அரசியல்வாதிகள் ஆக மாறிய சினிமா நடிகர்கள்.
சிவகார்த்திகேய இமானியம் பொண்டாட்டியை காணணும் தேடிட்டு இருக்கார். இவர் அடுத்த முதலமைச்சர். அப்போ மனைவி மக்கள் பொண்டாட்டி பிள்ளைகளை விரட்டி விட்டாரு vijay.
அப்படின்னு பார்த்தா சினிமா துறையிலேருந்து வந்த அத்தனை பேர்த்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஆளுமை இருக்க தானே செஞ்சது. ஜெயலலிதா எடுத்துக்கோங்க, கருணாநிதி எடுத்துக்கோங்க, எம்ஜிஆர், அவங்கள மிகப்பெரிய ஆளுமைகள் தானே சார்.
நீங்கள் அந்த காலத்தில் ராஜாவுக்கு வாரிசு இல்லைன்னா பட்டத்து யானைகிட்ட மாலையை கொடுத்துருவான். தெருவில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்ல, அவன் கழுத்தில் போடும் அந்த மாலையை. அவர்களெல்லாம் அரச பதவிக்கு வந்துடுவான், ஆளுமை செலுத்துவான். அதே போல தான் இந்த கோடம்பாக்க கழிசடைகள் பூரா ஆளுமை செலுத்துவது என்பது ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கான், ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கிறான். காமராஜை போல ஒரு ஆளுமை செலுத்த முடியாது, கக்கனை போல ஆளுமை செலுத்த முடியாது, பெரியாரை போல ஆளுமை செலுத்த முடியாது, அம்பேத்கரை போல ஆளுமை. இவர்களெல்லாம் நீங்கள் சமரசம் செய்து கொள்வார்கள். யாரோட? எதிரிகளோடு, டெல்லியோடு திருடிக் கொள்வதற்காகத்தான் அரசியலுக்கு வருகிறார்கள், வந்தார்கள். பல பேர் ஜெயலலிதா ஜெயிலுக்கு போச்சு, கருணாநிதி ஜெயிலுக்கு போனார். ஜெயிலுக்கு போக ஆளை தான் உண்டா? காமராஜர் லஞ்சம் வாங்கி ஜெயிலுக்கு போனாரா? கக்கம் போனாரா? ரெட்டமலை சீனிவாசன் போனாரா? யாரும் போலியே. லஞ்சம் வாங்கி மக்கள் சொத்தை கொள்ளையடிச்சு ஒரு ரூபா சம்பளம் வாங்குற ஜெயலலிதாவுக்கு 68 கோடி ரூபாய் ஏது? கருணாநிதி ஐயோ கொள்றாங்களே, அடிச்சே கொள்றாங்களே, சட்டை இழுக்கிறாங்களே, எதுக்கு? லஞ்சம் வாங்கினா ஜெயிலுக்கு போத்தானே செய்யும், ஏட்டையா பிடிக்கத்தானே செய்வார், போலீஸ் பிடிக்கத்தானே செய்யும். இவர்களெல்லாம் மக்கள் சொத்தை கொள்ளையடிக்கிற நபர்கள். ஓபிஎஸ் மேலே கேஸ் இருக்குது, எடப்பாடி மேலே கேஸ் இருக்குது, வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லா மணி மேலேயும் காசு இருக்குது, கேஸ் இருக்குது. அப்போது இவர்களெல்லாம் எதற்காக வருகிறார்கள்? மக்கள் சொத்தை கொள்ளையடிச்சு அந்த சொத்தை அந்த இவனுக்கு காக்கா பிரியாணி 500 ரூபா குவார்டர் வாங்கி கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். இதுதான் திராவிட மாடல் அரசியல். இதற்கு தான் ரெட் ஜெயிண்ட்டு, சன் பிக்சர்ஸு 500 கோடி ரூபா ஆகாஷ் பாஸ்கருக்கு ஏது? பராசக்தி படத்துக்கு 500 கோடி ஏது? ஆகாஷ் பாஸ்கர் டாடா பிர்லா அம்பானி கோயாங்க வாரிசா? எல்லாம் கள்ளப்பணம். டவுசர் பாய்ஸில் ஒரு டவுசர் பாய்ஸ் தான் ஆகாஷ் பாஸ்கர். 500 கோடி ரூபா செலவு. சாத்தியமாக 500 ரூபா சம்பாதிக்க முடியுமா? அப்போது 500 கோடி எதுக்கு? வந்தால் வருது, போனால் போகுது. ஒரு திரைப்படத்துக்கு 500 கோடி. அப்போ இதெல்லாம் மக்களுடைய வரிப்பணம் திருடப்படுகிறது என்கின்ற ஒரு விஷயம் மக்களுக்கு தெரியாமல் போய்விட்டது.
இப்போ Jananayagan படம் ரிலீஸ் வந்துட்டு கொஞ்சம் சென்சார் போர்டு இன்னும் வந்து ஒப்புதல் கொடுக்கல, தள்ளி போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை வந்துட்டு இந்த படம் வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப டிலே ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு ரசிகர்கள் மத்தியில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தாத, கவர்மெண்ட் மேலே ஒரு கோபத்தை ஏற்படுத்தாத, இதுக்கும் திமுக தான் காரணம்னு சொல்ல மாட்டாங்களா?
திமுக காரணம், அண்ணா திமுக காரணம், Congress காரணம், கம்யூனிஸ்ட் காரணம், எல்லா காரணம்னு சொல்லுவான். இவனுக்கு தான் அரசியலே தெரியாத, இவன் தான் காக்கா பிரியாணி ஆச்சே. அப்படி இந்த நாட்டில் இது வரைக்கும் எந்த கோவப்பட்டு பொங்கி எழுந்ததாக எனக்கு தெரியல.
ஏன்னா ரசிகர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கே வந்துட்டு திமுக தான் காரணம்னு சொல்லிட்டாங்க, ரிப்பீட் போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி. எதுக்கு எடுத்தாலும் திமுகவை மட்டுமே குறை சொல்லும் தாவேக்காவினருக்கு இது ரொம்ப இந்த இஷ்யூ வந்துட்டு இன்னும் வந்து கைக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும்ல.
இல்லைம்மா, எந்த அணில் குஞ்சுகளும் தற்கொலைகளும் திமுகவை ஒன்றும் செஞ்சிட முடியாது. அது அதிகாரத்தில் இருக்கு, ஆட்சியில் இருக்கு. இவர்கள்
ஆனா எலெக்ஷன்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்களே சார், ஓட்டுகள் சிதறடிக்கப்படும்.
இல்லை. இந்த அணில் குஞ்சும் தற்கொலைகளும் திமுக ஓட்டு போட மாட்டான். யாருக்கு ஓட்டு போடுவான்? vijay ஓட்டு போட போகிறான். அப்போ திமுக அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை. திமுக அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை. சென்சார் போர்டு திமுக இருக்குன்னு நம்புகிற இந்த தற்கொலைகள் அணில் குஞ்சுகளை வைத்துக்கொண்டு திமுக கவலைப்படாது. ரயில்வே திமுக தான் இருக்குது, தபால் ஆஃபீஸ் திமுக தான் இருக்குது, இராணுவம் திமுக தான் இருக்குது, சென்சார் போர்டு திமுக தான் இருக்குது. இப்படி தான் அனில் குஞ்சு தற்கொலை நம்பிட்டு இருக்கான். அவர்களை பற்றி கவலைப்பட்டு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு திமுகவுக்கு தெரியும்.
இப்ப இந்த சம்மன் அமைச்சிருக்கிறாங்க, கரூர் வழக்கு சம்பந்தமா வந்துட்டு CBI வந்து சம்மன் அமைச்சிருக்கிறாங்க. பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா CBI வந்து ஒரு வழக்கை விசாரிச்சாங்க அப்படின்னா அது கண்டிப்பா நீர்த்து போகும், பெருமளவுல வந்துட்டு அந்த விசாரணை விசாரணையாக தான் இருக்கும், தண்டனை யாருக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழக்கு எதை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் விஜயை சிறைப்படுத்துகிற அளவுக்கு போகும்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், vijay திகார் சிறையில் அடைக்கப்படுகிற வரை போகும். இந்த 6 நாளுக்குள்ள அவர் ரகசிய செய்தியை டெல்லிக்கு சாதகமாக அனுப்பினால் தப்பிச்சிட்டார். இல்லைன்னா கனிமொழி எந்த சிறை அறையில் இருந்தாரோ, அதே ராஜா எந்த சிறை அறையில் இருந்தாரோ, சரத் ரெட்டி எந்த சிறை அறையில் இருந்தாரோ அதே சிறை விஜய்க்கும் அடைக்கப்படுவார். 10 பாதாம் பருப்பு, 7 முந்திரி பருப்பு, 10 பிஸ்தா பருப்பு, 2 சப்பாத்தி, இதெல்லாம் அங்கே கிடைக்காது. இப்போவே 35 கிலோ பாடி தான். 6 மாதம் உள்ளே இருந்தாருன்னா 35 கிலோ, வெறும் 25 கிலோ பாடி ஆயிரும். வெளியே வருகிற பொழுது அது பீடியா பாடியான்னு தெரியாது. ஆக இதெல்லாம் அரசியல் சந்தித்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு vijay தள்ளப்படுகிறார். தள்ளப்படுகிற பொழுது சமரசம் செய்து கொள்வதை தவிர வேறு வழியே இல்லை. ஏன்னா பாட்ஷா பாய் அமித்ஷா அவரை எதிர்க்கக்கூடிய வலு விஜய்க்கோ ஆதவர்ஜுனாக்கோ நிர்மலுக்கோ யாருக்கும் இல்லை. இதை 6 நாளில் vijay தெரிந்து கொள்வார்.
ஏன்னா இப்ப பாத்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியிலேயே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விரிசல் இருக்கு. Congress க்கும் திமுகவிற்குமே நிறைய வந்து வார்த்தை மோதல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இது எதை நோக்கி போகும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து என்டிஏ வந்து ஃபோர்ஸ் பண்றாங்க, இன்னொரு பக்கம் Congress கூட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக கூட்டணி உடையுமா சார் உங்க பார்வையில?
இல்லை, திமுக கூட எந்த காலத்திலும் உடையாது. Congress இங்கே கட்சியே இல்லை, ஆளே இல்லை, கொடி கட்டுவதற்கு ஆள் இல்லை, ஒரு கவுன்சிலர் கூட இல்லை. திமுகவை நம்பித்தான் 50 வருஷமாக இருக்குது.
அண்ணா ஒழித்த Congress ஐ கருணாநிதி தான் காப்பாற்றினார். ஏன்? திருடியதை காப்பாற்றுவதற்கு Congress வேணும், அமலாக்கத்துறை வேணும், அந்நிய செலாவணி மோசடித்துறை வேணும், ஐடி துறை வேணும். கருணாநிதி என்ன பண்ணார்? இதை இந்த இந்தியாவுக்கே முதலில் கற்றுக் கொடுத்தவர் இந்த ஃபார்முலாவை கருணாநிதி தான். எப்பவுமே டெல்லியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள், திருடுவதை அவர்கள் தான் அங்கீகரிக்க வேண்டும். அப்போது நேருவின் மகளே நிலையான ஆட்சி தருக என்ன Congress ஓடு கூட்டணி வைத்தவர் கருணாநிதி தான். எமர்ஜென்சி காலத்தில் அடி வாங்கி பாதி பேர் செத்து போனான், சிட்டி பாபுலாம் செத்து போனான். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. தன்னுடைய தானும் தன்னுடைய குடும்பத்தை சொத்துக்களை காப்பாற்றுவதற்கு யாரை வேணால் பலி கொடுப்பார். ஈழத்தமிழ் 5 லட்சம் பேரை பலி கொடுத்தார்ல, அதே போல தான் கருணாநிதியும் கருணாநிதி குடும்பமும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக எந்த இலக்குக்கும் போவார்கள். அதுதான். அப்போது Congress ஐ பொறுத்த வரைக்கும் சீட்டு ஷேரிங்காக சில அரசியலை பண்ணுகிறார்கள். இறுதி முடிவு சோனியாவும் ராகுலும் தான். தமிழ்நாட்டில் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாண்டிச்சேரியோடு சேர்த்து ராகுல் பிரதமர் ஆவதற்கு திமுக கொடுத்துருக்கு. vijay 45 கொடுப்பாரா? 4 கூட கொடுக்க முடியாது. அப்போது திமுகவுடைய Congress உடைய சாய்ஸ் திமுகவா விஜயா? இதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா வைத்திருக்கிற அந்த சமூக வலைதளங்களில் ஒரு இல்லாத செய்தியை பெரிதாக்கப்படுகிறது. இப்போ அந்த லைலா கருத்து கணிப்பு திமுக காசை வாங்கிட்டு சொல்கிறான்ல, திமுக தான் ஜெயிக்கும். இங்கே எல்லாமே விலைக்கு வாங்கலாம். சன் டிவி விலைக்கு வாங்கலாம், திருமாவேலனை விலைக்கு வாங்கலாம், குணசேகரனை விலைக்கு வாங்கலாம், பாண்டேவை விலைக்கு வாங்கலாம், அத்தனை பேரையும் விலைக்கு வாங்கலாம். எல்லாம் விலைக்கு வாங்கப்பட்டவர்கள் தான், எல்லாமே விலைக்கு வாங்கப்பட்டவர்கள் தான் அத்தனை பேரும். எல்லாருக்கும் பல கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குது. எப்படி சவுக்கே 50 லட்சம் ரூபா அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டியிருக்கார். எப்படி? எல்லாம் அடியாட்கள், ஊடக அடியாட்கள், ஊடக கூலிப்படைகள். இந்த கூலிப்படைகள் செய்கிற செய்தி தான் Congress திமுக உடைகிறது.
வேற அப்படின்னு பார்த்தா நீங்களே வந்து ஒரு ஊடகத்தை துறையை சேர்ந்தவர் தான், மூத்த பத்திரிகையாளர் தான், நீங்களே வந்து ஊடகத்தை அப்படி பேசலாமா சார்?
எது உண்மை பேசித்தானும் ஆகணும். உண்மையை மக்கள்கிட்ட சொல்லித்தான் ஆகணும். சவுக்குக்கு ஏது 50 லட்சம் ரூபா அட்வான்ஸ் டேக்ஸ் சொல்லுங்கள். அட்வான்ஸ் டேக்ஸ் எத்தனை? ஒரு 50 கோடி ரூபாய்க்கு இருந்தால் தான் அட்வான்ஸ் டேக்ஸ் 50 லட்ச ரூபா கட்ட முடியும். உனக்கு ஏது 50 லட்சம்? எத்தனை லட்சம் முதல்ல வரி கட்டியிருக்க? இத்தனை கோடி சொத்து எப்படி வந்தது? மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி, இன்கம் டேக்ஸை வச்சு, அண்ணாமலையை வச்சு, ஜெயின் பில்டர்ஸ், அப்பாசாமி பில்டர்ஸ், இவர்களை மிரட்டி தான் நீ பல கோடிகளை சம்பாதிச்சு அப்படி தான் பண்ணியிருக்க முடியும். பேசுனா என்ன கொடுப்பான்? 2000 ரூபா கொடுப்பான். இந்த 2000 வச்சு 50 லட்ச ரூபா அட்வான்ஸ் டேக்ஸ் கட்ட முடியுமா? முடியாது. அப்போது இந்த ஊடக அடியாட்கள், ஊடக தரகர்கள் கிளப்பி விடுகிற செய்தி தான் இது.
சார், இப்போ vijay அவர்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சே நிற்கிறாருன்னு வைங்களேன். தனிச்சே நிற்கிறாரு அப்படின்னும் போது பெரும்பாலான இந்த சிறுபான்மையினர் ஓட்டுகள் வந்துட்டு அவர் வசம்தான் போகும். அப்போ இரண்டு கட்சிகளுக்குமே பெரும்பான்மை கிடைக்காது, தொங்கு சட்டசபை அமையும் அப்படின்னு சொல்றாங்களே சார், இது ஏத்துக்கிறீங்களா சார்?
இல்லை, 100% vijay தனித்து நிற்கவே முடியாது. அமித்ஷாவோட பெரிய ஆளா என்ன vijay சொல்லுங்க? அமித்ஷாவோட vijay பெரிய ஆளே இல்லை. அமித்ஷா பல மாநிலங்களில் ஆட்சி கவிழ்ப்பையும் ஆட்சியை பிடித்ததையும் நடத்தி காட்டியிருக்கிறார். உதாரணத்துக்கு மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி, பீகார், ஒரிசா, இப்படி பட்டியல் நிறைய, திரிபுரா, இதெல்லாம் விட பெரிய ஆளா vijay? விஜயுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளும் தொலைபேசி இணைப்புகளும் மத்திய அரசால் நுண்ணிப்பாக கண்காணிக்கப்படும். இது போன்ற ஊழல்வாதிகள், கள்ளப்பணத்தை வைத்துக் கொண்டிருப்பவர்கள், மலேசியா மாலிக்கோடு தொடர்புள்ளவர்களெல்லாம் அத்தனை கோப்புகளும் அமித்ஷா டேபிள் இருக்கும். அமித்ஷா டேபிள் இருக்கும், தப்பவே முடியாது. திருட போலீஸுக்கு பயந்தானம் ஆகணும், ஏட்டாக்கு பயந்தானே ஆகணும். எப்போ வேண்டுமானாலும் கருணாநிதியை மாட்டிக்கிட்டாரு, அப்புறம் என்ன? கருணாநிதியை மாட்டிக்கொண்டு முழிச்சு முழிச்சு தப்பவே முடியாமல் சூழல் இருந்தார் கருணாநிதியை. அதனால் vijay கண்டிப்பாக தப்ப முடியாது. அப்படி vijay வெற்றி பெற்று அமித்ஷா தோற்றால் வரலாறு மாறும், வரலாறு மாறும். அமித்ஷா தோற்றுவிட்டார் விஜயிடம், வரலாறு மாறும். அதை நம்ம பார்க்கலாம்.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.